முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உளவுத்துறை கொடுத்த பரபரப்பு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, திமுகவின் நிலைமை ரொம்பவே மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதனால் கூடிய விரைவில் நீங்கள் திமுகவை எடுத்து நிறுத்தணும்னா நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது என உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திமுக வந்து நிறைய திமுகவில் திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் நிறைய பேர் தற்பொழுது ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட போவதாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்பொழுது பொன்முடி அவர்களின் நிலைமை ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ அவர் மீது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த தீர்ப்பை எதிர்த்து தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கும் பொன்முடியின் தரப்பிலிருந்து அது என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ அடுத்த கட்டமாக எந்த தீர்ப்பு வந்தாலுமே ஆனால் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வதில் எந்த மாற்றம் இல்லை. அதனால் அடுத்த கட்டமாக யாராக இருந்தாலும் சரி அவர்களை காப்பாற்றுவதற்கு திமுகவின் தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் அடுத்தடுத்த டார்கெட்டை அமலாக்கத்துறை டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தற்பொழுது உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லியிருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் கூடிய விரைவில் வரப்போகிறது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக போறீங்க, மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு நீங்கள் இடம் பிடிக்க போறீங்க என்பது தான் அடுத்த கட்ட முயற்சியாக இருக்க வேண்டும் என உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாரு, அடுத்த கட்டமாக முப்பத்தொன்பது தொகுதிகளில் எம்பி பதவி யார் யாரெல்லாம் எம்பி நிற்க வைக்க போறாங்க என்பதை திமுக வெளியிட்டாங்க. இருந்தாலும் எம்பி பதவிக்கு நீங்கள் உங்கள் தொகுதிகளெல்லாம் ஜெயிக்கணும்னா களத்தில் இறங்கி நீங்கள் போராடி தான் ஆகணும். ஏற்கனவே மக்கள் மத்தியில் திமுகவின் பெயர் வந்து ரொம்பவே கெட்டுப்போச்சு. அது இல்லாமல் இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பொழுது பா சென்னையில் பாதிப்பு ஏற்பட்ட பொழுது திமுகவின் நிலைமை ரொம்பவே மோசம் போயிடுச்சு. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாலாயிரம் கோடி ஊழல் என்னாச்சு, சென்னை வந்து இனிமேல் வெள்ளம் வந்தாலும் எந்த அளவுக்கு பாதிக்காது, எல்லா செயலும் தரமான செஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். மேயர் பிரியா அவர்களும் சொன்னாங்க. ஆனால் சென்னையில் பாதி முக்கால்வாசி தண்ணி தான் நிரம்பிருச்சு. என்ன அப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு என்பது தான் மக்களின் மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்துட்டு வந்துருச்சு. அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை இது போன்ற நிறைய மாவட்டங்கள் வந்து வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு நாசமாயிடுச்சு. மக்களின் வாழ்வாதாரம் மிக அளவு மோசமானதை எதிர்த்து திமுக வந்து கண்டுகொள்ளவே இல்லை என மக்கள் வந்து குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து எப்படி இந்த திமுக நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் ஜெயிக்க போறாங்க என்பது தெரியல. நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போது வரைக்குமே தமிழகத்தில் எல்லா கட்சிகளும் தனித்து நின்று தான் போட்டியிட போறாங்க. அதிமுகவாகட்டும், திமுகவாகட்டும், பாஜகவாகட்டும் எல்லாருமே தனித்து நின்று தான் போட்டியிட போறாங்க. எப்படி திமுக இதை சமாளிக்க போறாங்க, எப்படி வெற்றி வாகையை சூட போறாங்க நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக கண்டிப்பாக நீங்கள் களத்தில் இறங்கி போராடினால் மட்டும்தான் நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகளில் வந்து எல்லா தொகுதியும் ஜெயிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு உளவுத்துறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க மக்களே. தற்பொழுது இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அடுத்த கட்டமாக எந்தெந்த அமைச்சர்கள் வந்து அமலாக்கத்துறை சேர்க்க போகிறாங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.